Hello friends, welcome to Sudha's Kitchen Recipes. இன்னைக்கு நம்ம காராமணி பருப்பு உசிலி செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனில் தண்ணீர் கொதிக்க வச்சிட்ருக்கோங்க. இப்போ 300 கிராம் காராமணி நல்லா பொடியாக இது போல் கட் பண்ணி நல்லா சுத்தமாக கழுவிட்டு எடுத்துருக்கோங்க. இப்போ இதை கொதிச்சிட்ருக்க தண்ணீரில் சேர்த்துக்கலாங்க. இது கூட 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. இது நல்லா வெந்து வரட்டும். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டோங்க. 2 ஸ்பூன் தேங்காய், 5 வற்றல் மிளகாய் எடுத்துருக்கோங்க. அதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே 1/2 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாங்க. இதை நம்ம தண்ணீர் சேர்க்காம கொர கொரப்பாக ஓட்டி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட 4 ஸ்பூன் துவரம்பருப்பு, 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு 10 நிமிஷம் ஊற வச்சு நல்லா கழுவிட்டு தண்ணீரை வடிச்சிட்டு எடுத்துருக்கோங்க. இது கூட கொஞ்சம் தண்ணீர் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கோங்க. 3 ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேங்க. 1/2 ஸ்பூன் கடுகு, 2 வற்றல் மிளகாய் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு கடலைப்பருப்பு சேர்த்துக்கணுங்க. கடலைப்பருப்பு நல்லா செவந்து வரட்டும். இப்போ நம்ம அரைச்ச பருப்பு சேர்த்துக்கலாங்க.
இப்போ தண்ணீர் சேர்க்க வேண்டாங்க. லோ ஃப்ளேமில் இதை நல்லா நம்ம வதக்கிக்கணுங்க. பருப்பு நல்லா வெந்து வரணும் நமக்கு. இப்போ இது கூட 2 கொத்து கறிவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள், 1/4 ஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. இது ஆரம்பத்தில் பேனில் ஒட்டுற மாதிரி தாங்க இருக்கும். நல்லா எடுத்து விட்டு அப்போக்கப்போ நல்லா கலந்து கிளறி விடணுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பருப்பு வெந்து வந்திருக்கு பாருங்கள். ஸ்டார்டிங்கில் நமக்கு பேனில் நல்லா ஒட்டிகிட்டு இருந்துச்சு. இப்போ நல்லா வெந்த பிறகு பேனில் ஒட்டாதுங்க. இப்போ பருப்பு எல்லாமே நல்லா வெந்துருச்சு. பருப்பு வெந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த பருப்பு உசிலி. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நமக்கு இந்த பருப்பு நல்லா வெந்து ரெடியாகி வந்துருச்சுங்க.
காய் தண்ணீர் வடிச்சிட்டு வச்சுருக்கோம் பாருங்கள், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நல்லா ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழை சேர்த்துக்கலாங்க. இதை ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து கொடுத்தா போதுங்க. நமக்கு காயுமே வெந்துடுச்சு, பருப்பும் நல்லா வெந்து வந்திருக்குங்க. எப்படி சூப்பராக ஒரு நல்ல உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோங்க. இப்போ நமக்கு ரொம்ப டேஸ்டான சூப்பரான காராமணி பருப்பு உசிலி ரெடி ஆயிடுச்சுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.